பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தை பின்னணியாக கொண்டு கோகுல மக்கள் கட்சி என்கின்ற மகத்தான இயக்கத்தில் அதிகமான உறுப்பினர்கள் சேர்த்திருக்கின்ற அவர்களுடைய கோரிக்கையை முன்னிறுத்தி தமிழ்நாடு முழுவதும் அனைத்து மாவட்ட தலைநகரங்களில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு ஆர்ப்பாட்டம் நடத்தி இன்றைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசின் கவனத்தை இந்த மக்கள் மீது இழுத்து இந்த மக்களுடைய வாழ்வாதார கோரிக்கையான குறிப்பாக 1989இலிருந்து அதற்கு முன்பாக தமிழ்நாட்டில் வாழ்கின்ற யாதவர்கள் IAS, IPS என்கின்ற உயர் பதவிகளுக்கு வர முடிந்தது. காரணம், அப்பொழுது கட் ஆஃப் மார்க்கிலே பாதிப்பு இல்லை. அதன் பிறகு கிட்டத்தட்ட சுமார் 37 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் வாழ்கின்ற பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்தில் மிகவும் பின்தங்கிய நிலையிலே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய யாதவ மக்களுக்கு தமிழக அரசு தனி உள் ஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று கோகுல மக்கள் கட்சி மற்றும் தமிழ்நாடு வாழ்கின்ற யாதவ மக்கள் ஒன்று கூடி மாவட்ட ஆட்சியர் அலுவலகங்களிலே கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தை நடத்தி வருகின்றோம். இதனுடைய நோக்கமெல்லாம் தமிழ்நாட்டிலே காலிலே செருப்பு இல்லாமல், தலையிலே எண்ணெய் இல்லாமல், போடுகின்ற சட்டையிலே பொத்தான் இல்லாமல்.